தீவிரமாக 12th public எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய Students NEET JEE எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா? ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிருங்க. JEEக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு பிப்ரவரி 25, அதே போல் நீட்டுக்கு லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 7. இந்த டேட்டை மிஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் எக்ஸாமே மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ நான் எதுக்காக சார் நீட்டு JEE எல்லாம் நான் எழுதணும், இதனால எனக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக எங்கே அட்மிஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரியாமல் இருந்தீங்கன்னா அதுக்காக தான் இந்த வீடியோ. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTG. அதாவதுங்க நம்ம இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா JEE எக்ஸாமோ NEET எக்ஸாமோ நடக்க போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ JEE exam ஆனது ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஏப்ரல் 17ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கொடுக்க போகிறாங்க. அதே போல் NEET exam ஆனது மே 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அதே போல் ரிசல்ட் ஆனது ஜூன் 14ஆம் தேதி கொடுக்க போகிறாங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் ஒரே நேரத்தில் நீங்கள் போய் ஒரு அப்ளிகேஷனை மட்டும் போட்டு வந்து உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமுக்கு நீங்கள் படிங்க. ஸோ ஏன்னா இன்னுமே பல மாணவர்கள், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் government school, government aided school, private school, அதுக்கப்புறம் CBSE, ICSE, எந்த ஸ்கூலில் படித்தாலுமே இன்னுமே சில மாணவர்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் போய் சேராமல் இருக்குது. ஏன் உங்கள் ஃப்ரெண்டுக்கே பாதி பேர் வந்து தெரியாது. அதனால இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லுங்க. சரி, நான் எதுக்காக சார் நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து JEE எக்ஸாமை பற்றி பேசுவோம், அதுக்கப்புறம் நம்ம நீட்டை பற்றி பேசலாம். அதாவது JEEயை பொறுத்த வரைக்குங்க நமக்கு ரெண்டு செஷனாக நடக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி செஷன் ஒன்று, அப்புறம் ஏப்ரல் செஷன் ஒன்று. அதாவது இப்போ இந்த ஏப்ரல் செஷன் தான் நடக்க போகுது, ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க, பிப்ரவரி 25 நைட்டு 11:50 வரைக்கும் தான் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த எக்ஸாமை நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாருமே எழுதணும். இப்போ நான் செஷன் 1 அட்டன் பண்ணிட்டேன் சார், எனக்கு நல்ல பர்சன்டேஜ் வந்துருச்சு சார், நான் செஷன் 2 எழுதியே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எழுதணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை இப்போ ரெண்டு பேர், இப்போ நீங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறீங்க, அதில் ஒரே எக்ஸாம் தான். ஆனால் இங்கே வந்து ரெண்டு செஷன், இதில் எதில் வந்து நல்ல பர்சன்டேஜ் இருக்கோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்க IIT, NIT, IIIT, GFTIல உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. அதுவும் ஐஐடிக்குள்ளெல்லாம் போகணும்னா நீங்கள் அட்வான்ஸுக்கு முதல் குவாலிஃபை ஆகணும் 2.5 லட்சம் பேருக்குள்ள. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணுங்க. இன்னொன்று எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த செஷன் 1 அட்டன் பண்ண பல மாணவர்கள் என்கிட்ட சொன்னது, சார் நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சார் படிக்கிறேன், நான் ப்ரிப்பேரே பண்ணலையே, எங்கள் டீச்சர் சொன்னனால நான் போய் அப்ளை பண்ணேன், ஆனால் எனக்கு எப்படியோ என்னன்னு தெரில 60% 70% எல்லாம் வந்துருச்சு சார், ஒருவேளை நான் வந்து நல்லா படிச்சிருந்தேன்னா இதை விட கூட வாங்கியிருப்பேனா சார் அப்படின்னு செஷன் 1ல ஜனவரி செஷனில் அட்டன் பண்ண மாணவர்கள் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. பாருங்களேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களாலே இதை சாதிக்க முடியுது. ஸோ அதை சாதித்தாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 95% மேலே இருந்தால் தான் நமக்கு சீட்டு கிடைக்குது. NIT, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் NIT திருச்சியில் 50% சீட்டு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கே கொடுக்குறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? கிட்டத்தட்ட அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 520க்கும் மேற்பட்ட சீட்டு தமிழ்நாட்டு மாணவர்களுக்கே கொடுக்கப்படுது. அப்போ அதுக்குள்ள போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? JEE எக்ஸாமை எழுதணும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச பல மாணவர்கள்ட்ட சொல்லுங்க, பிப்ரவரி 25 கடைசி டேட்டு. ஸோ இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே நம்மளுடைய WhatsApp குரூப்ல நம்ம கொடுக்க தான் போகிறோம். நீங்கள் அந்த WhatsApp குரூப்போட லிங்க் கீழே இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து JEE பற்றி நம்ம சொல்லி முடிச்சாச்சு. ஒருவேளை நீங்கள் JEE பர்சன்டேஜில் நல்லபடியாக வாங்கலை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த JEEல இந்த பர்சன்டேஜில் வச்சே டீம்டு யூனிவர்சிட்டியில் சில டீம்டு யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த JEE percentage என்பது நமக்கு வந்து தேவையான்னு கேட்டிங்கன்னா இது இல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் நம்மளுடைய மார்க்கை மட்டும் வச்சு கட் ஆஃப் அடிப்படையில் நம்ம TNEA கவுன்சிலிங்கில் தமிழ்நாட்டு லெவலில் நல்ல டாப் காலேஜில் போய் படிக்கலாம். ஸோ இருந்தாலுமே இதை எழுதிட்டு வாங்க அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குமே கிரிட்டேரியா இருக்குங்க. நீங்கள் JEE exam எழுதணும்னா உங்களுக்கு உடனே வந்து சீட்டு கொடுத்துட மாட்டாங்க, நல்ல பர்சன்டேஜ் இருக்கணும். அது இல்லாமல் உங்களுடைய போர்டு எக்ஸாமில் 70%, அதாவது 75% வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மார்க் எடுத்தாகணும். 75% அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட போர்டு எக்ஸாம் நீங்கள் இப்போ பப்ளிக் எக்ஸாம் எழுத போறீங்களா, அதில் 75% மார்க்குக்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு IIT, NIT, IIIT, GFTI உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்கப்படுது. இது ஒரு சாப்டர் இப்போ முடிச்சாச்சு, ஓகேவா? அடுத்து இப்போ நம்ம நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எத்தனையோ லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதுறாங்க. ஆனால் அதில் சில லட்சக்கணக்கான மாணவர்கள் தான் MBBS ஆகுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து பயங்கரமாக உயர்ந்து போச்சு. இந்த எக்ஸாம் ஆனது மே 4ஆம் தேதி நடக்க போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க நடக்க போகுது. இதுக்கு ரிசல்ட் வந்து ஜூன் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 7ஆம் தேதி நைட்டு 11:50 வரைக்கும் டைம் இருக்குது. இதுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிருங்க. ஸோ இது எதுக்காக NEET exam எழுதுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து MBBS, அதுக்கப்புறம் BDS, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுர்வேதா, சித்தா இது போன்ற படிப்புகள். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த BVScயில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெட்டினரி எல்லாம் போகிறோம்ல, அதுக்குமே இந்த மார்க் தேவைப்படுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இங்கே NEET exam நீங்கள் எழுதிட்டு நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டிலலாம் படிக்கணும்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 36, அதாவது வந்து 36 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இது இல்லாமல் ஒரு செமி மெடிக்கல் காலேஜ் இருக்குது, செமி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அது இல்லாமல் வந்து பிரைவேட் காலேஜ் இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இதுலலாம் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், மொத்தமாக எல்லா சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதணும்னா ஆல் இந்தியா கோட்டாவுக்கு போயிடாது. நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக ஒரு கவுன்சிலிங் நடக்குது. அதாவது 15% ஆல் இந்தியா கோட்டாவுக்கும் 85% நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடத்தப்படக்கூடிய கவுன்சிலிங்க்கும் போகுது. அப்போ நம்ம தமிழ்நாட்டு லெவலில் பல மாணவர்களுக்கு MBBS ஆகக்கூடிய கனவோடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்கே கிட்டத்தட்ட ஒரு 5050 சீட் இருக்கு. இப்போ இந்த வருடம் கூட ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம இதில் நல்ல மார்க் எடுக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 மார்க்கை தாண்டிக்கிட்டு இருக்கு.
கட்டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லவே வேணாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச லெவலுக்கு ட்ரை பண்ணுவோம். இந்த நீட்டில் முடியலையா அடுத்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பேராமெடிக்கல் கவுன்சிலிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல் போகலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இருக்குது, அதுக்கடுத்து வெட்டினரி இருக்குது. நார்மலாக இந்த மற்ற இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போர்டு எக்ஸாம், நீங்கள் பயாலஜி ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா பயாலஜி, உங்களோட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இந்த மார்க் அடிப்படையிலேயே உங்களுடைய 12th மார்க்கை வச்சு உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. அதனால் போட்டி போட்டு பார்ப்போம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நீட்டு, இந்த JEE இதெல்லாம் என்னுடைய கருத்து என்னன்னா, எந்த லெவலுக்கு முயற்சி பண்ணி பார்ப்போம். நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறோம், ஒரு கிராமத்துல படிக்கிறோம், நல்ல லெவல்ல படிக்கக்கூடிய Students பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க இருக்காங்க. சிபிஎஸ்சி அவங்களுக்கு சிபிஎஸ்சியில் உள்ளவங்களாலேயே இப்போ முடியல. இந்த NCERT syllabus இருக்குல்ல, அது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கு, அவங்களாலேயே முடியல. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களால் முடியுமான்னு கேட்டீங்கன்னா போட்டி போட்டு பார்ப்போம். எத்தனையோ மாணவர்கள் என்னைய பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்ஸாக 12th முடிச்சுட்டு வர்றவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த ரிப்பீட்டர்ஸாக வர்றாங்க பார்த்தீங்களா, இந்த எக்ஸாம் எழுதுறவங்க அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸாக வர்றவங்க கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ இக்கட்டான இந்த பப்ளிக் எக்ஸாம் நீங்கள் பரபரப்பாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து உங்களோட ஃப்ரெண்டு எல்லாருக்கும் சொல்லுங்கள், நம்ம சேனலையும் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு எல்லா வழிகள்லையுமே 2025 நீங்கள் காலேஜ் சேர்றதுக்கு நம்ம சேனலில் பல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த டேட்டை மறந்துடாதீங்க. நான் அப்ளை பண்ணிட்டேன் சார். ரொம்ப முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்ல வந்தேன், அது நான் கொஞ்சம் மறந்துட்டேன். என்னன்னா, நீங்கள் ரெண்டுக்குமே அப்ளை பண்ண போயில கேட்டகிரி அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த கேட்டகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணும்போது ஆல் இந்தியா லெவலில் இருக்கிறனால நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி இருக்குங்க. ஜென்ரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா OBC NCL, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா EWS, அதுக்கப்புறம் SC ST அப்படின்னு தான் இருக்குது. இப்போ இந்த OBC NCL அப்படின்னா அதாவது இந்த நான் கிரீமி லேயர் அப்படிம்பாங்க. இந்த OBC NCLல வர்றவங்க நம்ம தமிழ்நாட்டு லெவலில் பார்க்கையில BC, BCM, MBC கேட்டகரியில வருவாங்க. இவங்க போய் தாலுகா ஆஃபீஸில் அப்ளை பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த அதாவது அப்ளிகேஷன் அந்த நம்பர் வாங்கி அதில் போட்டால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் OBC certificate வாங்குறதுக்கே நிறைய சிக்கலாக இருக்குது சார், தயவு செய்து வாங்குங்க, வாங்கி முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணுங்க. நீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் நம்பராவது நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பராவது கொடுத்து உங்களை அப்ளை பண்ண சொல்கிறாங்க. அதனால கேட்டகரியை ஒழுங்காக கொடுங்க. நீங்கள் இந்தியா லெவலில் நீங்கள் OBC, நீங்கள் தமிழ்நாட்டு லெவலில் நீங்கள் வந்து BC, BCM, MBC. அது எப்படி வரையறை பண்ணுறாங்கன்னா உங்களுடைய இன்கம் எல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக கேட்டால் போதும். நீங்கள் வந்து ஒரு BC, BCM, MBC category இருந்தீங்கன்னா நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் OBCயில் வர்றீங்களான்னு கேட்டுக்கிட்டு இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அந்த கேட்டகரி ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அந்த கேட்டகரினா ஏன்னா அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடின் அடிப்படையில் சீட் இங்கே கொடுக்கப்படுது. பல கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் தானே இது, அதனால இங்கே இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் அட்மிஷன் கொடுக்கப்படுது. அதனால இதை மறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. Thank you. மறந்துடாம இந்த சிலபஸ் எனக்கு வேணும் சார், எனக்கு வந்து JEEக்கான சிலபஸ் வேணும், எனக்கு நீட்டுக்கான சிலபஸ் வேணும், இந்த ரெண்டு சிலபஸை பற்றி எனக்கு என்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய WhatsApp group இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த உங்களுக்கு சிலபஸை நான் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you. Bye.